சங்கம் வைத்த தமிழுக்கும் சங்க இலக்கணத்துக்கும் முதல் வணக்கம். இலக்கணக்குறிப்பறிதல். தமிழ் இலக்கணம் சார்பெழுத்துக்கள், உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை. சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்களாகிய உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் சார்ந்து இயங்கும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் ஆகும். உயிர்மெய். மெய் எழுத்துக்கள் 18ம் உயிர் எழுத்துக்கள் 12உடன் சேர்ந்து 216 உயிர்மெய் எழுத்துக்களைத் தோற்றுவிக்கின்றன. உயிர்மெய் எழுத்து உயிரையும் மெய்யையும் சார்ந்து வருவதால் உயிர்மெய் எழுத்து எனப்படும். எடுத்துக்காட்டு இக்கு + ஆ க, இக்கு + ஆ கா, இப்பு + உ பு, இப்பு + உ பூ. ஆய்தம். ஆய்த எழுத்து மெய் எழுத்து வகையைச் சார்ந்தது ஆகும். ஆய்த எழுத்தின் வேறு பெயர்கள் அக்கோணம், முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, முற்றாய்தம் ஆகும். ஆய்த எழுத்து ஒரு சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அவ் எழுத்தின் முன் குறிலும் அதன் பின் வல்லின உயிர் மெய்யும் வரும். ஆய்தம் தலையை இடமாகக் கொண்டு பிறக்கும். எடுத்துக்காட்டு அஃது, கது, எஃகு. அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும்போது ஒரு சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கும் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய இரண்டு மாத்திரைக் கால அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். இவ்வாறு நீண்டு ஒலிப்பதனை அளபெடை என்பர். அளபு மாத்திரை எடை எடுத்தல் அளபெடை இரண்டு வகைப்படும். உயிரளபெடை. உயிரெழுத்தைக் கொண்டு ஓசையை நிறைவு செய்தால் அதனை உயிரளபெடை என்பர். 2. ஒற்றளபெடை. மெய்யெழுத்தைக் கொண்டு ஓசையை நிறைவு செய்தால் அதனை ஒற்றளபெடை என்பர். உயிரளபெடை மூன்று வகைப்படும். அவையாவை: 1. செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிரை அளபெடை. 2. இன்னிசை அளபெடை. 3. சொல்லிசை அளபெடை. உயிரளபெடை. புலவர்கள் தாம் இயற்றும் செய்யுளில் ஓசை குறையும்போது அவ்விடத்திலுள்ள எழுத்தோடு அதன் இணை எழுத்தைச் சேர்த்து ஓசையை நிறைவு செய்வர். இதற்கு அளபெடை என்று பெயர். இருக்கும் அளவைக் காட்டிலும் மிகுந்து ஒலிக்கச் செய்வது என்பது இதன் பொருள். உயிரெழுத்தைக் கொண்டு ஓசையை நிறைவு செய்தால் அதனை உயிரளபெடை என்பர். உயிரளபெடை மூன்று வகைப்படும்.
1. செய்யுளிசை அளபெடை. ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வணங்குன்றிக் கால். இக்குறட்பாவில் உழாஅர் என்னும் சொல் அளபெடுத்து வந்துள்ளது. உழார் என்பது இயல்பான சொல். இவ்வாறு செய்யுளில் ஓசையை நிறைவு செய்வதற் பொருட்டுச் சொல்லின் முதல் இடை கடையிலுள்ள உயிர் நெடில் எழுத்துக்கள் அளபெடுத்து வருவதைச் செய்யுளிசை அளபெடை என்பர். இதை இசைநிறை அளபெடை என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு: ஓவோதல் வேண்டும் சொல்லின் முதலில் அளபெடை வந்துள்ளது. தொழாஅர் சொல்லின் இடையில் அளபெடுத்து வந்துள்ளது. நெடுவொரீஇ சொல்லின் இறுதியில் அளபெடுத்து வந்துள்ளது. 2. இன்னிசை அளபெடை. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வார்மற் றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இக்குறட்பாவில் உள்ள கெடுப்பதும் எடுப்பதும் என்ற சொற்கள் அளபெடுத்து வந்துள்ளது. கெடுப்பதும் எடுப்பதும் என்பன இயல்பான சொற்கள். இவற்றால் செய்யுளில் ஓசை குறையவில்லை. இருப்பினும் இவை கெடுப்பதும் எடுப்பதும் எனக் குறில் நெடிலாகி அவை மேலும் அளபெடுத்துக் கெடுப்பதும் எடுப்பதும் என்றாயின. செவிக்கு இனிய ஓசையைத் தரும்பொருட்டு து என்னும் குறில் து என்று நெடிலாகித் தூஉ என அளபெடுத்து வந்துள்ளது. இவ்வாறு செய்யுளில் ஓசை குறையாத பொழுதும் செவிக்கு இனிய ஓசை தரும்பொருட்டு உயிர்க் குறில் நெடிலாகி மேலும் அளபெடுப்பது இன்னிசை அளபெடை ஆகும். 3. சொல்லிசை அளபெடை. குடிதழீஇக் கோலாச்சும் மாநில மன்னன் அடிதழீஇ நிற்கும் உலகு. இக்குறட்பாவில் தழீஇ என்றிருப்பினும் செய்யுளில் ஓசை குறைவதில்லை. தழீஇ என்பது தழுவுதல் எனப் பொருட்படும் பெயர்ச்சொல். அச்சொல் தழீஇ என அளபெடுப்பதால் தழுவி என வினையெச்சச் சொல்லாயிற்று. இவ்வாறு செய்யுளில் ஓசை குறையாத பொழுதும் பெயர்ச் சொல்லை வினைச்சொல்லாக மாற்றும் பொருட்டு அளபெடுப்பதலைச் சொல்லிசை அளபெடை என்பர். ஒற்றளபெடை. எடுத்துக்காட்டு: செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்வதற்காகச் சொல்லிலுள்ள மெய் எழுத்துக்களும் அளபெடுப்பது ஒற்றளபெடை ஆகும். இங்கு இஞ்சு இன்னு இந்து இம்மு இன்னு இவ்வு இய்யு இல்லு இல்லு இஃகு ஆகிய 17 எழுத்துக்களும் ஒரு குறிலை அடுத்தும் இரு குறில்களை அடுத்தும் செய்யுளில் இனிய ஓசை வேண்டி அளபெடுக்கும். சான்று: எங்கி இறைவனுள்ள என்பாய் மஞ்சு கன்ன இலங்கு வெண்குருவார் கிள்ளை வீடு.